இரத்த சோகைன்னு சொல்லப்படுவது நம்ம உடம்புல போதுமான அளவு இரத்த சிவப்பணுக்கள் இல்லாத நிலைய. இந்த இரத்த சோகையால பல ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகை அமையும். அதான் இந்த இரத்த சோகை ஏன் உண்டாகுதுன்னு கவனிப்போம். நாம் உண்ணும் உணவுல போதுமான அளவு வைட்டமின்களும் இரும்பு சத்துக்களும் இல்லாம இருக்கான்னா அது நம்ம உடல் நலத்துக்கு நல்லா இல்ல. இந்த ஊட்டச்சத்து குறைபாடு ஆனது இரும்பு சத்து ஆபத்தை இன்னும் பெருசா மாத்திடும். குடல்ல அழற்சி, தடிப்பு மற்றும் குடல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஊட்டச்சத்து உறிஞ்சுவதுல வரலாம். இது இரத்த சோகைக்கும் ஒரு காரணமா மாறலாம். கர்ப்ப காலத்துல பெண்கள் நல்ல ஆரோக்கியமான உணவு எடுக்க ரொம்ப முக்கியம். அவங்க சாப்பிடுற உணவுல போலிக் மற்றும் இரும்புச்சத்து போதுமானமா இல்லாம போனா இது இரத்த சோகைக்கு காரணமாகும். மாதவிடாய் நேரத்துல பெண்களுக்கு ரத்தம் வெளியேறுவதால உடல்ல இருக்கிற சிவப்பணுக்கள் எண்ணிக்கை குறையும். அப்படியே சரியான உணவு முறையை தவிர்றப்போ இரத்த சோகை வர வாய்ப்பிருக்கு. புற்றுநோய் மற்றும் சிறுநீரக கோளாறுகள் போன்ற நாள்பட்ட நோய்கள் நம் உடலில் இரத்தத்திலுள்ள சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கையை பாதிக்கும். இப்படிப்பட்ட நிலைகளில் இரத்த சோகை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. நிபுணர்கள் சொல்றாங்க, இரத்த சோகை பிரச்சனைக்கு மரபணு காரணங்கள் கூட இருக்கலாம்னு. அதாவது உங்க யாராச்சும் இதனால பாதிக்கப்பட்டிருந்தா அது உங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப பேச போறோம் 60லிருந்து 65 வரை வயசானவங்க உடம்பில் சிவப்பு அணுக்கள் குறைஞ்சிட ரா மாதிரி தோன்றுது. இதனால இரத்த சோகை பிரச்சனை வரக்கூடும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இரத்த சோகை பிரச்சனையால் நம்ம உடல் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுகின்றன. அதனால இந்த பிரச்சனைக்கான அறிகுறிகள் தென்பட்டால் உடனே மருத்துவரை சந்திக்க போய் ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள்.